சௌரியாரை பார்க்குறதுக்கு நம்ம கோவாவுக்கு போகிறோம் இந்த டிசம்பர் மாதம். அவங்களோட லிஸ்ட்டு இதுதான். இந்த சர்ச்சுக்குள்ளே பழைய ஆலயம் சூப்பராக இருக்குது.
வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புனித கார்மேல் அன்னை திருத்தலம் கோவளம். கோவளம்ன்றது சென்னை வாசிகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். கோவளம் பீச் வந்து நம்ம ஈசிஆரில் இருக்குது, சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான பீச்சு. இந்த ஏரியா மக்களுக்கு இதுதான் பங்கு கோயில். இந்த சர்ச்சோடு சேர்த்து ஒரு அழகான ஸ்கூலும் இருக்குது. +2 வரைக்கும் இந்த ஸ்கூல் இருக்குது, Saint Joseph higher secondary school.
வாங்கிக்கோங்க.
பாருங்க, இந்த ஸ்கூலு அழகா இருக்குது. பெரிய கிரவுண்ட் ஒன்று கூட இருக்குது. சூப்பராக இருக்குது ஸ்கூலு. சின்ன வயசு ஞாபகம் வருது. இப்போ நம்ம இந்த சர்ச்சோட சரித்திரத்தை பற்றி நான் இடையில இந்த வீடியோவில் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ முதல்ல பாருங்க. நம்ம சர்ச்சுக்குள்ளே முதல்ல போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனையை முடிச்சுட்டு இந்த அழகான சர்ச்சோட சரித்திரத்தை பற்றி நான் சொல்கிறேன்.
இருக்கும்
வாங்க இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே போகலாம்.
பழைய சர்ச் இருக்கும், புது சர்ச் இருக்கும், உத்திரை மாதா சர்ச் ஒன்று இருக்கும் இங்கே. எல்லாமே இப்போ ரெனோவேட்டட் தான்.
கார்லாம் பார்க் பண்ணுறதுக்குலாம் நல்ல சௌரியமாக இடம்லாம் நிறைய இருக்குது. இதுதான் அந்த சர்ச்சு. இது புது ஆலயம், பழைய ஆலயம் அந்த பக்கத்தில் இருக்குது. வாங்க நம்ம இப்போ இந்த புது ஆலயத்துக்குள்ளே போவோம்.
திறந்தா இருக்குது.
சர்ச்சு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏறி போகிறதுக்கும் உண்டான படிக்கட்டும் வச்சுங்க.
இந்த சர்ச்சை கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்களோட லிஸ்ட்டு, பேர் லிஸ்ட், முக்கியமான நிறையா உபயோகம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களோட லிஸ்ட்டு.
இதுதான் அந்த ஆலயத்தின் உள்பகுதி. நிறைய பெஞ்செல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, எல்லா சர்ச்சிலையும் இருக்கிற மாதிரி தான்.
எல்லா கத்தோலிக்க
இப்போ நேராக பார்த்தீங்கன்னா இந்த ஜீசஸோட பாடுபடுற சுபாவம் இருக்காங்க.
ஆலயம் மாதிரி இருக்குது.
அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கார்மேல் அன்னையோட சுருவமும் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து இடையில ஏதாவது ஒரு நாளில் தேர் விடுவாங்க போல இருக்கு.
கார்மேல் வணங்கிட்டு ஜீசஸை பிரார்த்திச்சுட்டு
அதனால அந்த தேருக்கு உண்டான செட்டப்பும் வச்சிருக்கிறாங்க கார்மேல் அன்னை மாதாவை.
நீங்களும் பிரார்த்திச்சுக்கோங்க.
இதுதான் அந்த கார்மேல் அன்னையோட தேர் பவனியோட சுரூபம். கார்மேல் அன்னையோட மற்றொரு சுரூபம். நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிட்டு இந்த சர்ச்சை பற்றி நான் வெளியில் போயிட்டு விவரமாக சொல்கிறேன்.
இது வந்து புதிய ஆலயம் இல்லையா, இப்போ புதுசாக கட்டினது. அதுக்கு கட்டினவங்களோட அந்த உதவி பண்ணவங்களோட முக்கியமான பிள்ளைங்களோட லிஸ்ட்லாம் அங்கே போட்டிருந்தாங்க, பார்த்தோம். இது ஒரு மணிமண்டபம் வச்சுருக்காங்க. மணி மண்டபத்தில் மேலே மணிக்கு இருக்குது. அதுக்கு மேலே வந்து ஜீசஸோட ஸ்டாச்சு எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கிற மாதிரி.
அன்னையின் திருவுருவம் வச்சுருக்கிறாங்க, கண்ணாடி வச்சுல வச்சுருக்காங்க. இந்த மெழுகுத்திரி கொளுத்துற இடம் இங்கே இருக்குது. இதுதான் அந்த Our Lady Mount Carmel shrine bell tower.
Most reverend doctor Neethinathan அவர்கள்
செங்கல்பட்டு டயசிஸோட பிஷப்பு அவர் வந்து திறந்து வச்சுருக்கிறாரு. 270 கிலோவாம் அந்த பெல்லோட வெயிட், 270 kg. 10 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. சவரியாரோட திருவுருவம். சவரியாரை பார்க்குறதுக்கு நம்ம கோவாவுக்கு போகிறோம் இந்த டிசம்பர் மாதம். அவர் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கீழே இறக்குவாங்க அந்த பாம் ஜீசஸ் சர்ச்சில் மேலே, அந்த மேலே வச்சுருக்கிற இடத்துலேருந்து. அதை பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம், சவரியார் பார்க்குறோம். மெழுகுதிரி கொளுத்தி இருக்குது. அன்னையின் இதுதான் அந்த பழைய சர்ச்சு, ஆதி காலத்தில் இருந்த சர்ச்சு இதுதான். இதெல்லாம் வந்து இப்போ டெவலப் பண்ணது. கொடிமரம் நல்லா பெருசாக இருக்குது. Do not use mobile phone தான் போட்டிருக்கு. கேமரா எடுக்கக்கூடாதுன்னு போடலை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க, நானும் கொஞ்சம் சொல்கிறேன்.
கோவளம் கார்மேல் அன்னை ஆலயம் 1808ஆம் ஆண்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த சர்ச்சு நல்லா வளர்றதுக்கு காரணம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இங்கே வந்து குடியேறினாங்க, இந்த பங்குல வந்து சேர்ந்து வழிபட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்துல இருந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த அன்னையை வந்து வணங்கிட்டு போகிறது வழக்கம். அந்த மக்கள்லாம் வந்து வணங்குறத பார்த்துட்டு இதை வந்து ஒரு திருத்தலமாக உயர்த்தலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆயரோட வீட்டில் வந்து ஆயரோட ஆலோசக கூட்டத்தில் பரிசீலிக்கப்பட்டது. 20/3/2013 அன்னைக்கு செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் இல்லத்துல இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் 3/4/2013 அன்னைக்கு மேதகு ஆயர் அந்தோணிசாமி நீதிநாதன் அவர்களால் இந்த கார்மேல் அன்னை ஆலயம் திருத்தலமாக உயர்த்தப்பட்டுங்க.
இதுதான் இந்த சர்ச்சுக்குள்ளே பழைய ஆலயம். சூப்பராக இருக்குது. Santa Maria do Monte Carmelo Kovalam ஆரா போர்னாஸ். ஏதோ ஃப்ரெஞ்சில் ஏதோ எழுதியிருக்கு, ரோமன்லையாக இருக்கும், லட்டின் மொழியாக இருக்கும் சிலப்போ. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க, சூப்பராக.